தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் தீர்த்து வைக்க ஒரு பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கிறேன். யாரெல்லாம் இந்த பதிவினை கேட்டு வரும் வெள்ளிக்கிழமை நான் சொல்லும் முறையில் நீங்கள் வழிபடுகிறீர்கள், உங்கள் இல்லத்தில் என்னுடைய ஒரே ஒரு விஷயத்தை வைத்து நான் சொல்லும் முறையில் நீ வழிபடுகிறீர்களோ அவர்களுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை அனைத்தும் தீரும். அதற்கு நான் சொல்லக்கூடிய வழியில் நீ ஒரு பரிகாரத்தை கடைபிடிக்க வேண்டும். அவ்வளவுதான். இது எளிய பரிகாரமும் கூட. ஆனால் என் தங்க பிள்ளையே, இது நீ செய்துவிட்டால் உன்னுடைய பணப்பிரச்சனை என்பது உன்னை விட்டு விலகும், கடன் பிரச்சனை என்பது விலகும். உன்னால் இப்பொழுது பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டு எப்படி நம் இதில் இருந்து விடுபடுவது என்று நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். இந்த கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் கனப்பொழுதில் உன் கண்ணெதிரே தோன்றி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள், தங்க பிள்ளையே, நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், உறவு பிரச்சனையாக இருக்கட்டும், செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக அதை சரி செய்து கொடுக்கிறேன். உன் இல்லத்திற்கு நான் நிச்சயமாக வரப்போகிறேன். அதே போல் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது வரும் வெள்ளிக்கிழமை நீ கடைபிடித்தால் நிச்சயமாக நீ எவ்வளவு பணத்தொகை என்னிடம் கேட்கிறாயோ அல்லது என்ன வேண்டுதல் என்னிடம் வைக்கிறாயோ அது நிச்சயமாக எண்ணி ஏழு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஆனால் என் தங்க பிள்ளையே, இதை செய்ய கட்டாயமாக மூன்று விஷயங்கள் தேவைப்படுகிறது. ஒன்று, நம்பிக்கை, அதே போல் பொறுமை, அதே போல் நான் நடத்தி தருவேன் என்ற ஆழமாக அன்பு. இந்த மூன்று விஷயமும் உன் வாழ்க்கையில் இருந்தால்தான் இந்த பரிகாரத்தை வரும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் நீ செய்ய இருக்க மனமும் ஆசையும் விருப்பமும் நான் உன் இல்லத்திற்கு வருவேன் என்ற நடத்தக்கூடிய அந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு நடக்கும். ஆனால் இது நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, நாம் வாழ்வோமோ, நம் கடன் பிரச்சனை தீருமோ என்ற மனக்குழப்பம் இருந்தால் நிச்சயமாக இந்த காரியத்தை, இந்த பரிகாரத்தை உன்னால் செய்ய முடியாது. நான் சொல்வது உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இப்பொழுது புரியாது. ஆனால் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் ஆழமாக சிந்திக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக யோசித்து செயல்படும் பொழுது எந்த காரியமாக இருந்தாலும் அதில் நீ வெற்றி பெறுகிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேள். பிறகு பரிகாரத்தை எப்படி எப்படி எதை செய்தால் அது நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லுகிறேன். ஒரு சில அவமானங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கஷ்ட காலத்தில் மிகவும் வருத்தத்தில் இருக்கிறாய். நம் வாழ்க்கையே வாழக்கூடாது, என்ன வாழ்ந்தாலும் நமக்கு என்ன செய்தாலும் ஒருவர் கூட நமக்கு உதவி செய்ய வரவில்லை. நம் வாழ்க்கையை ஏன் வாழ வேண்டும், வீண்தானே. நம்பியவரெல்லாம் நமக்கு துரோகம் செய்கிறார், நம்பியவரெல்லாம் ஏமாற்றுகிறார். இதற்கு மேல் நமக்கு என்ன இருக்கிறது? நம் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம். வாழ்ந்து என்ன பயன்? கெட்டவர்களுக்கு தான் காலங்கள் இருக்கிறதே தவிர நல்லவங்களுக்கு ஒருபொழுதும் காலம் கிடையாது என்று என் தங்கப்பிள்ளை மனதுக்குள் குமுறிக்கொண்டு நல்ல உள்ளத்தோடு யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, நாம் நேர்வழியில் பயணிக்க வேண்டும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நாம் நேர்வழியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் என்னுடைய தங்க பிள்ளையை எவ்வளவு ஆழ்மனதில் அதிகமாக கவலை கொள்ள வைக்கிறது. இவர்களை நாம் புண்பற்றி பேசிவிட்டோம் என்றால் கஷ்டப்படுவார்கள் என்று என் தங்க பிள்ளை யோசிக்கிறது. ஆனால் ஒரு சில மனிதர்களோ அப்படியே நீ காயப்படுவாய் என்று தெரிந்து உன்னை எப்படியாவது அவர்கள் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று அப்படி பேசி உன்னுடைய மனதை காயப்படுத்துகிறார்கள். கனப்பொழுதில் பேச்சுக்கள் வார்த்தைகளும் அனைத்துமே மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் உண்மையாக இருந்து இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் இழந்ததுதான் அதிகம். ஆனால் என் தங்க பிள்ளையே, இனிமேல் நீ கடுகளவு கூட இழக்கக்கூடாது. கனப்பொழுதில் உனக்கு அனைத்து மாற்றத்தையும் கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தயாராகிவிட்டேன். ஆனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். இந்த தைரியம்தான் நான் உனக்கு கூடிய ஒவ்வொரு நேரமும் பரிசாக அமையும். தைரியத்தை இழந்துவிட்டால் நம்மால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. தான் என் தங்க பிள்ளையே சில விஷயத்தை இப்பொழுது ஆழமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளை சில விஷயத்தில் ஆழமாக அழுதும் ஆழமான கஷ்டங்களையும் அறிந்து சில மனிதர்களுடைய முகத்தை கண்டும் இப்பொழுது சில கேள்விகள் கேட்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகம்தான். உன் கஷ்டத்தை விரட்டி அடிக்கவும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னுடைய கடன் பிரச்சனையும் கஷ்டத்தையும் விளக்கி உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தரதான் இவ்வளவு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு சில பரிகாரங்கள் இப்பொழுது சொல்ல இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, கவனமாக கேள். மற்ற விஷயங்களை ஆழமாக யோசித்து இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அதே போல் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற யோசித்து கொண்டும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அதே போல் மாற்றம் வரும் என்று நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அப்படி நீ செய்யக்கூடிய விஷயங்களை தான் சொல்ல இருக்கிறேன். அதனால் இப்பொழுது பரிகாரத்தை உன் வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்ல போகிறேன். கவனமாக கேள். ஆனால் கண்ணீர் வடித்து கொண்டு இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்பதையும் இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏனென்றால் என்னை நீ முழுமையாக நம்பிவிட்டால் நான் உனக்கு செய்து தருவேன் என்று வாக்களித்த பிறகும் நீ கண்ணீர் வடித்தால் அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏனென்றால் என் தங்கப்பிள்ளை தைரியமாக இருக்க வேண்டும். இந்த தாய் உனக்கு எது கேட்டாலும் செய்து தருவேன் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை வந்துவிட்டால் ஆனந்த கண்ணீர் தான் வர வேண்டுமே தவிர கஷ்ட கண்ணீரோ அல்லது அந்த அவமான பேரொளிகளை நினைத்து கொண்டு கண்ணீரோ அது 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 எனக்கு பிடிக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, பரிகாரத்தை சொல்ல நான் தயாராகிவிட்டேன். நீ தயாராகிவிட்டாயா? இப்பொழுது கவனமாக கேள். இந்த பரிகாரமானது நாணயம் வாங்கிய தங்க பிள்ளைகள் நான் சொல்லும் முறையில் செய்யலாம். நாணயம் வாங்காத தங்க பிள்ளைகள் கண்டிப்பாக இந்த நாணயத்தை வாங்கிதான் செய்ய வேண்டும். ஏனென்றால் இது மகாலட்சுமி சொரூபம். இந்த நாணயத்தை நீ கையில் வைத்து கொண்டு ஒவ்வொரு தருணமும் பச்சரிசியில் ஒரு நூறு ரூபாய் நோட்டோ அல்லது இருநூறு ரூபாய் நோட்டோ அல்லது ஐநூறு ரூபாய் நோட்டுகளோ அதில் உனக்கு எவ்வளவு தொகை வேண்டுமோ அவ்வளவு தொகை பென்சில் எழுதி கொண்டு பிறகு நான் பச்சரிசியில் இந்த நாணயத்தை அமர்ந்திருப்பேன். அது வாங்கிய தங்க பிள்ளைகளுக்கு தெரியும். ஏனென்றால் நான் பச்சரிசியில் தான் அமர்ந்திருப்பேன். உனக்கு எவ்வளவு பணத்தொகைகள் தேவைப்படுகிறதோ அந்த பச்சரிசியின் மீது அந்த நோட்டை வைத்தாய் அல்லவா, அதில் எழுதி பென்சிலில் ஒரு ஓரமாக எழுதிவிட்டு எவ்வளவு பணம் தேவைப்படுகிறதோ அதை மனதார நினைத்து கொண்டு அந்த நோட்டை வைத்து என்னுடைய நாணயத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, இந்த நாணயத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே எமை என்று நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லும் பொழுது உனக்கு அந்த பண பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாயினும் அது நான் சொல்லியது போல ஒரு சேர மனதோடு நீ செய்தால் நிச்சயமாக எண்ணி ஏழு நாட்களில் நடக்கும். இந்த பரிகாரமானது இன்னும் புரியவில்லை என்றால் இந்த தொலைபேசி எண் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள், ஆழமாக யோசித்து கொண்டோ அழுது கொண்டோ நடக்குமோ நடக்காதோ என்ற எண்ணத்தோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அப்படி நீ செய்தால் நிச்சயமாக நடக்காது. அதே போல் இந்த நாணயத்தை வாங்கி நீ பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் இது லக்ஷ்மி சொரூபம். உன் இல்லத்திற்கு லக்ஷ்மி வந்தால்தான் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பலிக்கும். அதனால் இதை செய்ய மறந்து விடாதே. உன் பணப்பிரச்சனை விலகும் என்பதை தங்கப்பிள்ளைக்கு மிகவும் தெளிவுபடுத்துகிறேன். என்ன என் தங்கப்பிள்ளையே, செய்ய தயாராகி விட்டாயா? வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு தான் இதை செய்ய வேண்டும். அதனால் மறந்து இந்த விஷயத்தை நீ அப்படியே தவற விட்டு விடாதே. வாய்ப்பை வாய்ப்பு ஒரு முறைதான் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்கப்பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூரில் திறப்பு விழா நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி திறப்பு விழா, கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வந்து நம்ம வரம் தரும் வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னுடைய தங்க பிள்ளைகள் அனைவரும் வந்து வரணும் என்னோட ஆசை அதுதான். அதே மாதிரி அம்பாளுடைய ஆசையும் அதுதான். எந்த லொக்கேஷனில் இருக்குது, இப்போ லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பருக்கு நீங்கள் லொக்கேஷன் வந்து வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் இந்த ரெண்டு தொலைபேசி எண் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எந்த இடம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் வாங்க, நானும் உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி எதனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொலைபேசி எண் மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் அனைவரும் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.